எங்க டீ உன் மொவனை எங்க எங்க போறான் அங்க போறான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேக்கா, நீயும் சொல்ல மாட்டேக்கா, உன் மௌனும் சொல்ல மாட்டேக்கா. என்ன ஒரு மரியாதை கொடுத்தா தாப்பன்னு ஒரு மரியாதை கிடையாது போல அவனுக்குலாம். அவன் மட்டும் வாரான், அவன் மட்டும் போறாங்க. சத்தமா கட்டி போட்டுருக்கு. அந்த நாய்க்கு சோறு போட்டாலும் நான் சாப்பிட்டது பாட்டு வீட்டுல படுத்து கிடக்கு. நானும் ஒருத்தனுக்கு சோறு போடுறேன், என்ன கடைக்கு தான் சோறு போடுறேன்னு எனக்கு ஒண்ணு வராங்க.
எவ்வளவு வலிச்சு பிள்ளை பத்தி விட நாய பையன் திட்டிட்டு இருக்கேன். நாய பையன் வலிச்சு பிள்ளை பத்தா உனக்கு வலி என்னன்னு தெரியும். 10 மாசம் சுமந்து பார்த்தா அதோட வலி என்னன்னு தெரியும். சும்மா இருந்து பேசிட்டு இருக்க மேல வலிக்கு அவன் அவன் கூட்டாளியோட படம் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கான். உனக்கு ஏன் வயித்து வலிக்கு? சும்மா தின்னுட்டு போய் பாடு.
விடிய விடிய மம்முட்டியை பிடிச்சி வேலை செய்தனால எனக்குலாம் மேல் வேலைக்கு வலியாம ரூபாய் வாங்கி படமாக்க அவனுக்கு மேல வேலைக்கு ரூபாய் பூரா வாண்டு கொடுத்துட்டு இருக்கோம்னா என்ன செருப்பா இருக்கீங்க? உன் கேட்கணும்னா நல்லா கொடுத்து கொடுத்தா ஊர் சுத்திட்டு மேல வலியாம நல்லா வாங்கி தின்னுட்டு அலையுதா. இப்படி அவன் மட்டும் போய் வாங்கி திங்கிறதுக்கு
நம்ம என்ன 7 பிள்ளை பெத்து வச்சிருக்கோம், ஒத்திக்கா பிள்ளை பெத்து வச்சிருக்கான். அதுக்கு கை செலவு கொடுக்கல. நீ எல்லாம் இருந்து எதுக்கு? நீ எல்லாம் என்ன தாப்ப வேலை செஞ்சு மாதிரி யாரு கொண்டு கொடுக்க பாரு? எல்லாம் நம்ம பிள்ளை தானே, அவன் மாதிரி செலவழிச்சிட்டு போறான். அவன் விரும்பினதை வாங்கி சாப்பிட்டு போறான். உனக்கு ஏன் வலிக்கு? நீ வேற வாங்கி திங்கன்னு அவனை திங்கன்னு தடுக்கான்.
நான் சங்கடப்பட்டு வேலை செஞ்சு வாக்கிய வரப்பு வெட்டி ஒண்ணு வாங்கி தின்னாம கொல்லாம இவட்டாண்டு ரூபாய் கொடுத்தா இவன் மௌனு கொடுத்து நல்ல ஊர் சுத்துறா நல்ல ஆத்தா. நீ வேலை செஞ்சு உன் மௌனு கொடுத்தாதுல வலி என்னன்னு தெரியும். சும்மா வீட்டுல இருந்து ரூபாய் எண்ணிட்டு தாப்பன மௌனு நல்ல செலவழிச்சுக்கிட்டு இப்படி செலவழிக்க எவன் போற எவன் சம்பாதிச்சு கொண்டு போறத நான் என்ன சம்பாதிச்சு போறது என்ன மரமா என்ன மனுஷன் என்ன பாக்கணும் எப்படி தெரியும் உனக்கு சம்பாதிச்சு போறதுக்கு நான் இருக்கேன்.
ஏன் மோனு வயலை கடந்து சாவாம செத்து சின்னால ஆனா அவனுக்கு என்ன சம்பளமா கொடுக்க? ஒத்த நாள் ஊர் சுத்த போயிருக்கான், கூட்டாளியோட படம் மாத்தாரான்னு போயிருக்கான். அது உனக்கு பொறுக்கலையே. உனக்கு பொறுக்காதுல, உனக்கு பொறுக்காது. உனக்கு என்ன செய்யும்? வாங்க கூட அந்த பழைய கஞ்சி குடிச்சிட்டு வாங்க கூட அந்த கட்டில படுத்து கிடக்கணுமா? அவன் வயசு பையன் 4 இடம் சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டானா? போயிட்டு வான்னு நான் தான் ரூபா கொடுத்து அனுப்பி வச்சிருக்கேன். சும்மா இருங்க.
ஆமா, தின்னு தின்னாமே கொல்லாமே சம்பாதிச்சு நான் தான் சாவ போற அன்னைக்கு கையில கொண்டு வரேன். பூரா அவனுக்கு சம்பாதிச்சு வைக்க இப்பவுமே எப்படி குட்டிச்சோறு ஆகணும் செலவழிச்சா பிறகு செலவுக்கு என்ன பண்ணுவான்? இப்பவுமே கைப்பிடித்தன இல்லாம இப்படி செலவழிச்சுன்னு ஒரு பொண்டாட்டி அந்த இன்னும் கொஞ்சம் செலவாகாம அப்ப ரூபாய்க்கு என்ன பண்ணுவான்? எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான். அந்த பையன் குட்டிச்சோறு ஆகுது காரணமே நீதான்.
சும்மா இப்படி விடிய விடிய உட்காந்து என் மோனை பத்தி கதை பேசிட்டு இருக்கல. என் மோனை பத்தி கதை பேசணும் உறக்கமே வரால. உறக்கம் இல்ல, என்ன தாப்பனம் தெரியல. அடுத்த வந்து அப்படி பொருள் பேசுதானே பெத்தவன் அதுக்கு மிச்சமா பொருள் பேசுதான். இவன் ஒரு தாப்பனா வெளியே சொல்லிட்டு இந்த மாதிரி என் மகன் என்ன செய்ய என்ன செய்ய இப்படி ஒரு தாப்பம் கிடைச்சிருக்கான். போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணாலும் தெரியல. ஒண்ணுக்கு ஆக மாட்டேன் ஒரு தாப்பனம். சோறு வேண்டாம், சோத்துக்கு தண்ணி எடுத்து போறேன். இருந்து விடிய விடிய நீ கதை பேச எனக்கு முடிச்சிட்டு இருக்கு. உறக்கம் வருது. சோறு வேண்டாம் உனக்கு.
சரி, இப்ப ஊர் சுத்த போயிருக்கானே எப்ப வருவான்? நாளைக்கு வேற பொண்ணு வீட்டுல பையனை கூட்டிட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கானே, வருவானா வரமாட்டானா? காலையில எப்ப வருவான்? காலையில வருவானா மத்தியானம் வருவானா? அங்க பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை என்ன வேலை செய்யலாம்னு கேட்டா என்ன வேலை செய்யலாம்னு சொல்லணும்.
ஆமா, வந்து பெரிய பெரிய படிச்சிருக்கானே. ஏன் வீட்டுக்கு வந்தானே இருந்துங்களாமே. சொத்து பத்து இருக்கு, கிணத்தாங்கரை இருக்கு, ஆடு மாடு இருக்கு, எல்லாம் இருக்கு. மாதிரி என்ன என் மோனுக்கு என்ன படிப்பு இருக்கு, என்ன வேலை இருக்குன்னு கேட்காவா? இத்தனை இருக்குன்னு சொல்லு. பூரா என் மோனுக்கு தான், நம்ம உழைக்கிறதெல்லாம் என் மோனுக்கு தான். நிறைய சொத்து பத்து இருக்குன்னு சொல்லு. தானால பொண்ணு தந்துருவா. நீ ஏன் பயந்துட்டு கிடக்க? பொண்ணு தரம்டா பொண்ணு தரம்டான்னு.
நானும் தான் சொன்னேன், ஒண்ணுக்கு ரெண்டு கிணறு வச்சிருக்கேன், கிணத்தாங்கார இருக்கு, தோப்பு இருக்கு, மரம் இருக்கு, மத்த இருக்கு, எல்லாம் இருக்கு தானே. மாதிரி உங்க அப்ப தம்பி நீ என்ன வேலை போய் செய்த அப்படின்னு கேட்காரு. நான் என்ன செய்யட்டும், என்ன வேலை செய்தா என்னையும் கேட்கல, நானும் எல்லாம் இருக்குன்னு சொல்லதான் செஞ்சேன். மாதிரி என்ன செய்யட்டும் நான்?
ஏன் பேல எல்லாருக்கும் எல்லாருக்கும் நான் இப்ப வந்து ஓட்டுலயும் தெருவுலயும் கிடக்கேன். நீ நல்லா ஏமாத்திருக்காத. எங்க அப்பா சந்தேகத்துல கேட்டிருக்கான். ஊரு பூரா விசாரிக்கிறேன் எங்க அப்பா, நாடு பூரா விசாரிக்கிறேன் எங்க அப்பா. விசாரிச்சாலும் விசாரிக்கிறதுல இந்த ஓட்டில என்னோட பிடிச்சி போட்டிருக்கான். இவன் ஒரு பிச்சைக்கார வேலை இருப்பான் போல.
ஆமா, மறக்காத ஒரு பிள்ளைய பத்திச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய தரதுக்கு ஊரு பூரா நாடு பூரா விசாரிச்சு கடை கடையா விசாரிச்சு தெரு தெருவா விசாரிச்சு ஏ அப்ப அந்த உலகம் தாங்க அது அப்படியே ஒரு விசாரிப்பு. நோட்டு பட்டு எதுனாலும் அண்ணன் நோட்டு பட்டு மாப்பிள்ளை என்ன வேலை செய்தான் என்ன வேலை செய்தான் அந்த விசாரிப்பு காணாத மாதிரி ஒண்ணு ஏமாத்துறாங்க புலம்பிக்கிட்டு இருக்க. சும்மா இரு.
ஆமா, இந்த விசாரிச்சு விசாரிச்சு வெறும் கடங்கார பயலா இருக்கான். கடங்கார பையனை ஏமாத்திட்ட பயல. நானே கெட்டு முன்னே கேட்டேன் உனக்கு எவ்வளவு கடன் இருக்கு கடன் இருக்குன்னு. அது குறையதா இருக்கு, அது குறையதா இருக்கு அப்படின்னு ஏமாத்தி என்ன மழுப்பிட்டிய பயல. பேசி பேசி என்ன ஏமாத்திட்ட பயல. எச்சிக்கார பயல. நான் எத்தனை தடவை கேட்டா எவ்வளவு கடன் கடன் வாயில இருந்துச்சுன்னே வாதிரக்கா நீ வாயில மண்ணலி போட்டு குத்திடுவேன்.
கடன் தான் இப்போ அப்பா அத்தனை எனக்கு வந்து தந்து உதவி எல்லாம் அண்ணன் தம்பி தரானா? ஒரு பையன் எனக்கு தரல, நானே சம்பாதிச்சு நானே கடன் போட அழைக்கேன். கிட்ட அடைச்சிட்டேன். உன்ன மாதிரியா கடன் கடன் வந்து புலம்பிட்டு இருக்கா? என் கடன் 40 ரூபா, நீ வந்து தலையோட அந்த தலையை நீ பயப்படாம இரு. நேரத்து நேரம் சாப்பிட்டாலும் சம்முன்னு இரு.
பயல தலைக்கு மேல கடன் வச்சுட்டு சாப்பிட்டு சம்முன்னு இருக்கும், சாப்பிட்டு சம்முன்னு. கடங்கார வந்து வீட்டு வாசல்ல இருந்து நான் பாட்டு கத்து கத்துன்னு கத்துவானே, அவனுக்கு என்ன பதில் சொல்ற? நீ வம்பாட்டு போயிருவ, காலையில எழுந்து வேலைக்கு பண்ணு. வார கடங்கார பேருக்கு எவன் பதில் சொல்லுவான்? வாயை மட்டும் வாயில வேற ஏதாவது வந்துட போகுது எனக்கு.
கெட்டின புருஷனா இருக்கிறதுனா நல்ல வாய்க்கிலியாம இருக்கியா? அந்த வேலை இந்த வேலை அவன் இவன நீ எவனு பிள்ளை பத்தி கூட நல்ல வாய்க்கிலியாம இருக்கான்னு இருக்கியா? நீ ஒண்ணு பத்து வச்சிருக்க, ஒண்ணு பத்து ஒண்ணு ஊதாரி அலைதான் தெரிஞ்சிருவா. அதுக்கு என்ன பதில் நாளைக்கு பொண்ணு விட்டு போற கேப்பால என்ன பதில் பாக்குவோம். மூஞ்சி எங்க கொண்டு நான் பாக்கேன்.
என் பயலுக்கு என்ன குறை பயல? உன்ன மாதிரி என் பையன் ஊதாரி ஆயிதான் நினைச்சிருக்கியா? நல்ல படிப்பு படிக்கிறதுக்கு நல்ல சொத்து பத்து இருக்கு, நல்ல ராசா மாதிரி சம்முன்னு இருக்கு. அவனை பார்த்தாலே எவ்வளவு வந்துருவா வாரன் வாரன்னு. உன்ன மாதிரியா கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு தலையும் பட்டக்கான வந்துக்கிட்டு நரைச்ச மாட்டே வச்சுக்கிட்டு நீ ஏன் மோனை பார்த்தா எவ்வளவு ஆசைப்பட்டு உடனே வந்துருவா. உடனே அவனுக்கு கல்யாணம் முடிச்சிருவான் யோகத்துக்கு.
நல்ல ரூபாயை கொடுத்து கொடுத்து அவனை ஊர் ஊரா சுத்த வச்சு குடிச்சிட்டு அவன் கந்த மணிக்கு சுத்திட்டு அலைதான். எந்த பையில பார்த்து உன் பிள்ளை அங்க பார்த்து இங்க பார்த்து யார்கிட்ட எவனாவது வந்து சொல்லட்டும் ஆவலாது அப்படின்னா இருக்கும். உனக்கு விளக்கு மாதிரி பிய்ய பிய்ய ஒன்னே அடிப்பான் மோனி அடிப்பான். ஆமா மனசுல புரிஞ்சு வச்சுக்கா. ரூபாயை கொடுக்கறத வந்து குறைச்சு வை. நாளைக்கு வேற பொண்ணு விட்டு வர குத்தி பத்தி சொல்லி வை அவனுக்கு. என்ன சாப்பிட்டியா சாப்பிடல ரெண்டு பேரும் வெளியில உட்காந்துருக்கல, நீ யார் ஆயிட்டா உரங்கலையா? காலையில வேற பொண்ணு வீட்டு பொண்ணு எப்ப போன நல்ல நேரம் எப்பன்னு பாத்துட்டு இருக்கு. நல்ல நேரம் ஒண்ணும் இல்லையா? நல்ல நேரத்துல போனாதான் நல்லா இருக்கும். மத்திய கல்யாண நாள் பேச போற மத்திய கல்யாண விஷயம் பேச போனா நல்ல நேரத்துல போனாதான் நல்லது நடக்கும். அதனால ஒரு நல்ல நேரம் பார்த்து சொல்லுங்க. தம்பி நம்ம பொண்ணு பார்க்கலாம்ல போறேன், என்ன பேச முடிக்க போற நல்ல நேரம் பார்த்து போறதுக்கு பொண்ணை பார்த்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்க வச்சு பேசி அது பிடிச்சிருந்தா அடுத்த கட்ட கல்யாணத்தை பத்தி எதுவும் பேச முடியும்? எடுத்தவங்க உடனே போய் பேச முடியுமா? பொண்ணு பார்க்கலாம் போற நாளைக்கு நீ உன் பொண்டாட்டி வந்துரு.
குழந்தை நேரம் என் தங்கச்சி சேர்த்து கூட்டு என் தங்கச்சி விட்டு வந்துடாதீங்க. என் தங்கச்சி தான் முக்கியம் அங்க. அவ தான் பொண்ணுகிட்ட நல்லா பேசுவா, நாலு வார்த்தை கேப்பா அப்படி இப்படின்னு. நான் ஒண்ணும் கேட்க மாட்டேன். எனக்கு கொஞ்சம் கூச்ச சாவம் வந்துங்க. நாலு பேர் கூடி தானே பேச முடியாது, பேச வராது. என் தங்கச்சி அப்ப யாரு இருந்தா நல்லா படபடன்னு அவ பாட்டு பேசுனா மறக்காம கூட்டு வந்துருங்க.
ஏன் அவனங்க மொவன எங்க சீக்கிரம் சாப்பிட்டு நேரம் காலம் அவனை உறங்க சொல்லுங்க. நாளைக்கு பொண்ணுக்குன்னு பார்க்க போகும்போது மூஞ்சி சோந்தால இருந்தா பையனுக்கு என்ன உடம்பு சரியில்லையா, பையன் அசந்தால இருக்கான் அப்படின்னு சொல்ல நல்லா தூங்கி முடிச்சிருந்தா பாக்குறதுக்கு ஆள் நல்லா இருக்கும், நல்லா தெளிச்சலா இருந்த மாதிரி இருப்பான். சீக்கிரம் தூங்க சொல்லுங்க அவனை. எல்லாரும் பிள்ளை பார்த்தா நானும் பிள்ளை பார்த்து வளர்த்தேன்னு வளர்த்து வச்சிருக்கேன். ஆத்தா காட்டிட்ட ரூபா வாங்கிட்டு போயிருக்கான், தியேட்டருக்கு படம் பார்க்க வரேன் கூட்டாளி சொல்லிட்டு போயிருக்கான். இப்படி எவ்வளவு ரூபா கொடுத்து பிள்ளைய வழி அனுப்பானா? நாளைக்கு வர பொண்ணு பார்க்க வரணுமே, மேல கீழே விழுந்து எழுந்தானா என்ன செய்யட்டும்? எவனும் உன் பிள்ளை அங்க பார்த்து இங்க பார்த்து சொன்னா யார் பொண்ணு தருவா? அவனுக்கு சத்தம் மட்டும் கஞ்சி தண்ணி கொடுத்து வீட்டுல படுக்கவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். நான் கிணத்து போயிட்டு அவ பாட்டு ரூபா கொடுத்து அவனை சுத்த விட்டுருக்கான். அவன் சொல்லிருக்கான் நான் விடிஞ்சு வந்தேன் ராத்திரி வந்தான் விடிஞ்சுதான் வருவான்னு சொல்லிட்டு போயிருக்கான். ஏன் நீங்க ஏன் அப்படி ஊட்டியான ரெண்டு பேரும்? ஒரு நல்ல காரியம் பேச போகும்போது மேல கீழே எது ரத்தக்கரை ஆயிட்டுன்னு அது ரொம்ப சிரமம் இல்ல, நல்லதுக்கு இல்லையே. அவனு சத்தம் மட்டும் வீட்டுல படுக்க வச்சான கஞ்சி தண்ணி கொடுத்து இப்படி ஊர் சுத்த விட்டுருக்கல, ராத்திரி வந்தாலும் வருவான்னு சொல்லியல, அது முறையாகுமா? அவன் எங்க போயிருக்கான்? பக்கத்துல போயிருக்கான், தூரமா போயிருக்கான். வாங்க நம்ம சத்தம் மட்டும் அவனை கூட்டு வருவோம். அவன் என்னைக்குதான் உள்ளே சொல்லிட்டு போறான். நம்ம சொல்ல ஒரு இடத்துல போய் நிப்பான். அவனை நம்பதுக்கு ஆகாது. அவன் தியேட்டருக்கு இருக்கான், வேற எங்கிட்ட இருக்கான் தெரியல. ஆத்தாக்காரி எவ்வளவு ரூபாய் கொடுத்து அனுப்பியிருக்காங்க தெரியல. மோகனுக்கு எங்கன்னா குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு கும்மி அடிச்சிட்டு கிடக்கானா தெரியல. எங்கனையும் உளுந்தெஞ்சு காலையில வருவான். காலையில எப்படி வரானு அதை பார்த்தா தெரியும். குடிச்சிருக்கானா சும்மா வரானான்னு.
உங்களுக்கு தெரியுமா? சும்மா வேற வேற ஆள்தாலும் மௌன பத்தி குறை சொல்லிட்டு இருக்கிற பெத்த அப்பனை இப்படி குறை சொல்றது எங்கேயும் விட்டாங்க. சும்மா இருங்க. அவன் எங்க குடிக்க போனா நீங்களா எங்க குடிச்சால சும்மா இல்லாத சொல்லி எனக்கு கோவம் தானே. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். அடிச்சு துரத்தி விட்டு விட்டு இல்லையா?
ஏன் மைனி சும்மா இருங்க, அண்ணன் சும்மா சண்டை போட்டு கிடக்காதீங்க. ஏன் அண்ணன் இதெல்லாம் கேட்க அடுத்த அடுத்து கேட்க ஏன் மோனை பத்தி நான் கேட்க கூடாதாங்க? சரி சண்டை போடாங்க, நான் கேட்கல.
நான் குழந்தை நேரம் நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிட்டாங்க. இவர் வந்த நேரத்துல இருந்து இதான் சொல்லிட்டு இருக்காரு. மோனங்க அவன் குடிக்க போயிட்டான் குடிக்க போயிட்டான் குடிக்க போயிட்டான். ஆனா 1000 தடவை சொல்லியாச்சு, அவன் தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருக்கான், அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டாருன்னு என்கிட்ட சொல்லிட்டான். நான் தான் ரூபா கொடுத்தேன் வந்துதான் சொல்லியிருக்கா மாதிரி. என்ன செய்ய, தலைக்கு மிஞ்சின பையில அடிக்க முடியும், அடிச்சு வீட்லயே போட முடியும். வீட்டுல கடலன்னு சொன்னா அவன் கேட்பானா? நீ ஒரு நாள் போயிட்டு வராங்க, ஆனா போயிட்டான் ரூபா கொடுத்து அனுப்பியிருக்கான். அதுக்கு இவரா ஆனா ஊனா 52 சண்டைக்கு தான் வராரு என்கிட்ட.
நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காங்க மாதிரி. நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம், நல்ல காரியத்துக்கு போகும்போது அவசரமா ஏதோ ஆயிட்டா எல்லாத்துக்கும் சங்கடமா ஆயிப்போமே. உன் அங்க பார்த்து இங்க பார்த்து மேல கீழ எங்கேயும் உளுந்து எஞ்சிட்டான்னு யாராச்சும் சொன்னா நமக்கு தானே சங்கடம். பொண்ணு வீட்டுல தெரிஞ்சா பொண்ணு தருவாங்க, அப்புறம் பொண்ணு வீட்டு சொந்தக்காரருக்கெல்லாம் தெரிஞ்சு போவோம். அப்புறம் யார் நமக்கு பொண்ணு தருவா? ஒரு ஆள் தெரிஞ்சா போதும் காட்டு தீ மாதிரி ஊரு பூரா பரவிடும். அது வேற அவன் சேர்ந்துருக்க கூட்டாளி எப்படி கூட்டாளியெல்லாம் தெரியல. செவத்தை நம்ம நாயா சாவல ஒரு பிள்ளை பெற்றிருக்கவன் நல்லபடியா பிறகு இருக்கணும். நம்ம போன பிறகு என்ன கஷ்டப்பட்டு போவான்னு சொல்லிட்டு நம்ம நாயா சேர்த்து அவனை சொத்து சேர்த்து கொஞ்சம் பணம் சேர்த்து வைக்கணும். நம்ம நாயா ஓட்டலாம். இவன் வலியாம இருந்து வீட்டுல இருந்து பணத்தை எண்ணிட்டு மவன் கேட்க நேரமா கொடுத்துக்கிட்டு தேட்டருக்கு போனா, ஹோட்டலுக்கு போனா, ஃப்ரெண்டை பார்க்க போனா, அங்க போனா, இங்க போனா, ஊர் சுத்த போனா, அவ பாட்டு சௌரியமா சொல்லிக்கிட்டு இருக்கா. வீட்டுல ஒரு வேலை வெட்டி போறாளா இல்ல களம்பளம் எதுவும் வெட்ட போறாளா ஒண்ணும் கிடையாது. முத்தத்து வெயில் வெயில படாம அவ பாட்டு வீட்டுக்குள்ள இருக்கா. ரூபா செலவழிக்கா, கை பிடித்தன இல்லாம செலவழிக்கா. இவளுக்கும் பிடித்தனால மௌனுக்கும் பிடித்தனால எவனும் உழைச்சு கொண்டு படம் நம்ம பாட்டு செலவு பண்ணி அவ பாட்டு செலவு பண்ணிட்டு இருக்கா. நீ என்ன பொம்பளை மாதிரி எல்லாத்தையும் குறை சொல்லிட்டா இருக்கா? வீட்டுல ஒரு ஆள் சம்பாதிச்சா ரெண்டு நாள் செலவு பண்ணதான் தெரியும். வீட்டுக்கு தேவையானது வாங்கினா செலவழிய தான் செய்யும். அவன் சின்ன பையன் அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு ஆசைப்படணும்னா அவனுக்கும் நண்பரோட போய் சுத்தணும்னு என்ன இருக்காதாங்க. நம்ம நம்ம வயசுல கூட்டாளியோட சுத்தாம ஒல்லியா இருந்தா என்ன அடிபட்டு இருக்கோம் நம்ம தாய் தப்பன்ட்டு அப்படிதான் அடிச்சாவா. முளத்தையெல்லாம் கண்ணு பிச்சு வச்சு மரத்துல எல்லாம் கெட்டி வச்சு விடிய விடிய மரத்துல நட்டுவானு அழுதுகிட்டு இருந்தா அப்பெல்லாம் ஒரு காலம் இருக்கிறதா செய்து பிறகு இன்னைக்கு நம்ம பையன் அதுக்கு மிச்சமா அதெல்லாம் பண்ணுவான். அதுக்கு என்ன செய்ய நாலு படம் அவனே திருந்துவான். சின்ன பையன் எதுவும் சத்தம் மட்டும் மேல எதுவும் பட்டானா சரி நீ அதான் சும்மா இரு சத்தம் போடாத. சரி நீங்க எல்லாரும் ஒத்து சேர்ந்துல நான் ஒரு ஆள் சத்தம் போட்டு என்ன ஆகாது. குட்டிச்சோரா ஆக்கிட்டாரா என் மோனதான். நாளைக்கு காலையில அவன் என்ன நிலைமையில வாரான்னு தெரியல. நல்ல நிலைமையில வந்தா பொண்ணு பார்க்க போகணும். கீழே மேல விழுந்து எஞ்சி வந்தானா போனா பிறகு சங்கடமாயி போய் எல்லாத்துக்கும். என்ன மாமா குடிச்சுட்டு கீழே விழுந்து எஞ்சாருன்னா என் மாமன் பெரிய பிடி பிடிச்சிருக்கான் பெரிய பிடி பிடிச்சிருக்கான் நிறைய அவன் போத போட்டு தலையில அப்படின்னு பேர் கேளனமா சொல்லி சிரிச்சு விடுவா. அதனால நாளைக்கு அவன் வாரத்தை பார்த்தா பொண்ணு பார்க்க போகணும்.